பிரான்சில் எளிமையாக்கப்பட்ட சட்டம், பெருந்தொகையான மக்களின் பெயர்களில் மாற்றம். பிரான்சில் கடந்த ஒன்றரை வருடங்களில் 150,000 பேர் தங்களது பெயர்களை மாற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரெஞ்சு மக்கள் தங்களது குடும்ப பெயரை மாற்றுவதற்குரிய சட்டம் இலகுவாக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பெருந்தொகையான மக்கள் தமது பெயர்களை மாற்றியுள்ளதாக இன்சி ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒருவரது கடைசி பெயரை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறு கடந்த 2 ஆண்டுகளில் சட்ட மாற்றத்தால் எளிதாக்கப்பட்டது. ஜூலை 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்குள்ளாக 150,000 பேர் பெயர்களை மாற்றியுள்ளனர். பிரான்சில் குடும்ப பெயர்களை மாற்றுவதற்குரிய சட்டங்கள் இலகுவாக்கப்பட்டதை அடுத்து மே மாதம் ஒன்றுக்கு 6500 பேர் வரை தங்களது குடும்ப பெயர்களை மாற்றி வந்துள்ளனர். முன்னதாக 2021ஆம் ஆண்டில் மார்ச் மாதத்திலிருந்து 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரையான இதே ஒன்றரை ஆண்டு கால பகுதிகளில் 44,000 பேர் மாத்திரமே தங்களது பெயர்களை மாற்றியிருந்தனர். அதனை அடுத்து சட்டம் இலகுவாக்கப்பட்டதை அடுத்து 3 மடங்காக இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு கோடையிலிருந்து ஒருவரது வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமே ஒருவரின் பிறந்த பெயரை அல்லது பெற்றோரின் பெயருடன் இணைக்க முடியும் என சட்டம் மாற்றப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு எளிய முறை மூலம் அனுமதி வழங்கப்பட்டது. 1,44,100 பேர் பெயரை சேர்ப்பதன் மூலமோ அகற்றுவதன் மூலமோ அல்லது ஒரு பெயரை மற்றொரு பெயருடன் மாற்றுவதன் மூலமோ தங்களது பெயரை கணிசமாக மாற்றியுள்ளனர். பெயர் மாற்றம் செய்ய சட்டம் இலகுவாக்கப்பட்ட விடயம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பாரிய அளவிலானோர் தங்களது பெயரை மாற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது.